நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இது உங்கள் ராம்குமார். இன்றைக்கி நம்ம ட்ராவல் எங்கே போயிட்டுருக்கோம் அப்படின்னா, துவாஸ் இந்த மெகா யார்டுன்னு சொல்லிகிட்டு இருப்பாங்க. ஸோ அந்த ஏரியாவிலேருந்து துவாஸ் லிங்க் எம்ஆர்டி வரைக்கும் நம்ம ட்ராவல் இருக்கும். வியூவை பார்த்துட்டு வாங்க, எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். சிங்கப்பூருங்க எப்படி நீட்டாக இருக்குன்னு பார்த்துக்குங்க. அதேமாதிரி பார்த்தா மழை பெஞ்சிட்ருக்குங்க. அதனால தான் ரோட்டில் கொஞ்சம் அப்படியே இது இருக்குது. இப்போ உடனே வந்து மழை முடிந்து இதை க்ளீன் பண்ணிட்டு வருவாங்க. ஏன்னா சிங்கப்பூர் எப்பவுமே க்ளீனாகவே இருக்கும். ஸோ இது க்ளீன் ஆகும்போது நான் மற்ற ஏதாவது ஒரு நாள் வந்து உங்களுக்கு வீடியோ பண்ணுறேன். இன்றைக்கி நம்ம வந்து எதை பற்றி பார்க்க போகிறோன்னா, இப்போ வந்து பார்த்திங்கன்னா 2025 வந்துருச்சுங்க வருஷம். ஸோ இவ்வளோ காலங்களாகியும் வந்து பார்த்திங்கன்னா இன்னும் நம்ம நாடுகளில் வந்து அறியாமையிலையும் இல்லை வேலை வாய்ப்பு, இந்த காசு பணம், இந்த பணம் எல்லாம் இந்த உலகத்தில் வந்து பார்த்திங்கன்னா எல்லாருமே நல்லவங்க தாங்க. இந்த பணத்தால் தான் வந்து எல்லாரோட குணங்களும் மாற செய்யுது. பணம் இல்லை அப்படிங்கும்போது ஒரு இது. ஸோ பணம் இருந்தால் ஒரு மாதிரி. அதான் எங்கள் அப்பா கூட நான் சொல்லுவார், டேய் 1000 பேர் சொல்லாத கொடுக்க முடியாத ஒரு நம்பிக்கை வந்து 1000 ரூபா பையில தான் இருக்கும். ஸோ நான் கொடுக்க முடியாத நம்பிக்கை கூட உங்ககிட்ட கையில் காசு தான் நம்பிக்கை உனக்கு தானாக ஆட்டோமேட்டிக்காக வரும். நீ வந்து தெகிரியமாக இருப்பாங்க. அந்த பணத்தை வந்து கரெக்டாக சிக்கனமாக சேவ் பண்ணி சிக்கனமாக இது பண்ணி எந்த பண விஷயம் பொறுத்தளவு வந்து அவேர்னஸாக இரு, நம்ம பார்த்துக்கலாம் வச்சுக்கலாம்னு கேர்லெஸ்ஸாக இருக்காத அப்படின்னு சொல்லுவார். ஸோ அது கண்டிப்பாக வாஸ்தவமான விஷயம் தான். பாக்கெட்டில் 1000 ரூபா இருந்துச்சு அப்படின்னா நம்ம வந்து பலசாலியாக இருப்போம். அந்த பாக்கெட்டில் 1000 ரூபா இல்லை அப்படின்னா நம்ம வந்து பலம் இழந்துக்கிட்டே வருவோம். நம்ம 1000 தான் வீரனாக இருந்தாலும் சரி தான், சூரனாக இருந்தாலும் சரி தான், கையில் காசு இல்லாட்டினா நம்ம வந்து கோழையாக தான் மாறிடுவோம். நம்ம வந்து என்ன சொல்கிறது, நம்ம மனசு எல்லா விஷயங்களும் நம்ம போராடுறது நம்ம மனசு தான். ஸோ அந்த மனசு வந்து நமக்கு வந்து ஸ்ட்ராங்காக கொடுக்குது. என்னடா ஏதோ பேச வந்துட்டு ஏதோ பேசிட்டு நினைக்காதீங்க. ஆமாங்க, நிறைய பேர் வந்து பார்த்திங்கன்னா இப்போ நிறைய இளைஞர்கள் 2K கிட்ஸ்லாம் வந்து இன்றைக்கி வந்து சோசியல் மீடியாக்கள் அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா எதை எல்லா விஷயங்களும் தெரியுது. அப்படி இருந்து இந்த 2K kids வந்து பார்த்திங்கன்னா அந்த 2000ங்களில் பிறந்தவங்க வந்து பார்த்திங்கன்னா இப்போ நிறையா வந்து வெளிநாடுகளுக்கு வேலைக்கு வராங்க. வேலைக்கு வரவங்க வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப இந்த ஒரு ஆடு மாடுலாம் சந்தைக்கான அடிமாட்டு வேலைக்கு வாங்கிட்டு வந்துட்டான்டா, இது என்னடா போச்சுடா போடா அப்படிங்கிற மாரி என்ன சம்பளம் ஏது சம்பளம் அப்படின்னு தெரியாமல், தம்பி நீ காசு கட்டிட்டு போப்பா, அங்கே போய் நீ எத்தனை வருஷமானாலும் இருக்கலாம்ப்பா அப்படிங்கிற ஒரு இதை வந்து அனுப்பிடுறவங்க சொல்கிறாங்க. அதேமாதிரி வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் எத்தனை வருஷமானாலும் இருக்கலாங்க, வாஸ்தவம் தான். எப்படி இருக்க முடியும்? உங்களுக்கு வந்து இளமையில் வந்து எவ்வளோ நாள் நீங்கள் வேலை பார்க்க முடியுமோ அவ்வளோதான் வெளிநாடுகளில் வச்சுக்குவாங்க. உங்களால் வேலை பார்க்க முடியலன்னா அனுப்பிவிட்ருவாங்க. ரெண்டாவது வந்து ஹெல்த் இஷ்யூ, உங்களுக்கு வந்து மெடிக்கல் அன்ஃபிட்டாக இருந்ததுன்னா ஊருக்கு அனுப்பிடுவாங்க. நீங்கள் வந்து இப்போ ஒரு வருஷம் 2 வருஷம் ஒர்க் பண்ணால் வருஷம் 2 வருஷத்துக்கு ஒரு டைமு இல்லை ஒரு வருஷத்துக்கு ஒரு டைம் மெடிக்கல் செக்கப் பண்ணுவாங்க. அப்படி மெடிக்கல் உங்கள் உடம்பு வந்து ஃபிட்டாக இருந்தால் மட்டும்தான் நீங்கள் வேலை பார்க்க முடியும். அப்படிலாம் அனுப்பிடுவாங்க. அதனால் வந்து உங்களை அனுப்புறதுக்காக அவங்க காசு சம்பாதிக்கிறதுக்காக இடைத்தரகர்கள் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் அந்த கம்பெனியில் எவ்வளோ நாளாக கூட இருந்துக்கலாம்ப்பா அப்படின்னு சொன்னாங்க அப்படின்னா கண்டிப்பாக 100% நம்பாதீங்க. இந்த ரெண்டு விஷயம், நீங்கள் நல்லா வேலை பார்த்தா வச்சுக்குவாங்க, இல்லை வந்து பார்த்தீங்கன்னா உங்கள் ஹெல்த்து சரியில்லைன்னா ஊருக்கு அனுப்பிடுவாங்க. நல்லா வேலை பார்க்கலாம் ஊருக்கு அனுப்பிடுவாங்க. அதேமாதிரி வந்து கம்பெனி திவால் ஆச்சுன்னா வந்து கம்பெனி முதலாளி வந்து உனக்கு வேறு கம்பெனி மாற்றி விட்றதுக்கான நீங்கள் வேணால் தேடிக்கிங்கம்பாங்க. அந்த டைம் உங்களுக்கு கம்பெனி கிடைச்சா ஓகே, கிடைக்கலன்னா அப்புறம் நீங்கள் ஊருக்கு போய் தான் ஆகணும். கட்டின காசு வேஸ்ட்டு தான். இது வரைக்கும் மோஸ்ட்லி வந்து கம்பெனிலாம் கேன்சல் ஆகாது, கண்டிப்பாக கம்பெனி நடத்துவாங்க.
ஏன் நான் காசு கட்டி வரேன், ஏன் கம்பெனி வந்து சப்போஸ் திவாலானா என் வேறு கம்பெனி மாற்றி விட மாட்டேன், என் காசு ஏன் ரிட்டர்ன் பண்ண மாட்டேங்கிறாங்க அப்படின்னு உங்களுக்கு ஒரு கேள்வி வரலாம். கண்டிப்பாக சொல்கிறாங்க, எந்த கம்பெனிகள்லையும் வந்துட்டு எனக்கு லேபர் வேணும். நம்ம ஊரில் வந்து ஒரு கம்பெனிக்கு இன்டர்வியூக்கு போகிறோம், அவங்களுக்கு வாண்டட் இருக்குது, நம்ம அவங்களுக்கு வேலை பார்க்க போகிறோம், வேலைக்கு வந்து அவங்க சம்பளம் தர போகிறாங்க. அதே கான்செப்ட் தான் இங்கேயும் வெளிநாடுகள்லையும். நீங்கள் எங்கே வேலைக்கு போகிறீங்களோ அங்கே வந்துட்டு அவங்க வந்து நீங்கள் வேலை பார்க்குறதுக்கு சம்பளம் தராங்களே தவிர மற்றபடி வந்துட்டு நீங்கள் காசு கட்டிட்டு வந்து நீங்கள் காசு அவங்க நீங்கள் காசு கட்டுறது வந்து இங்கே கம்பெனிக்கு வந்து சேரவே சேராது. மிஞ்சி மிஞ்சி போனால் நீங்கள் ஃப்ளைட் டிக்கெட் போட்டு வாங்க, நான் கம்பெனிக்கு எனக்கு வேக்கன்சி ஆள் தேவை அப்படின்னு சொல்லுவாங்களே தவிர, அது மோஸ்ட்லி நிறையா கம்பெனி வந்து ஃப்ளைட்டு டிக்கெட்டை கூட போட்டு கொடுத்துருவாங்க. ஸோ நீங்கள் உங்கள்கிட்ட எல்லாத்தையும் ஆட்டையை போட்டு உங்களுக்கு யார் முன் நிற்கிறாங்களோ அவங்க வந்துட்டு பல மாடி கட்டியிருப்பான், நீ வந்து இன்னமும் வந்து நீ எப்போ வரும்போது எப்படி இருந்துச்சோ அப்படியே தான் இருக்கும். இது ஏன் அப்படி சொல்ல வரேன் அப்படின்னா, ஒரு அண்ணன் வந்து பார்த்தீங்கன்னா 15-16 வருஷம் இங்கே ஒர்க் பண்ணிக்கிட்டு இருக்காப்புல. என்ன கேட்டால், தம்பி ஒரு 3 லட்ச ரூபா கையில் இருந்தால் ஊருக்கு போயிடுவோம் அப்படின்னு. என்னன்னா வயிற்று கழுவிட்டு நடத்துகிற ஒரு பொழப்பு மாரி தான், ஏதோ சோத்து கிடைத்தா போச்சுன்னு. நல்ல வருமானம் வெளிநாட்டில், நான் இளைஞர்கள் நல்லா புரிஞ்சுக்குங்க, நல்ல வருமானம் வந்து வெளிநாட்டில் இல்லை அப்படின்னா தயவு செய்து வருந்தினேன் திருந்தினேன் தூக்கி போட்டு போயிட்டே இருங்க. அடுத்த வாய்ப்புகள் வந்து கண்டிப்பாக கிடைக்கும். இல்லை கடனாகி போச்சு, ஊரில் போனால் கடன்காரன் என்ன சொல்லணும் ஏன் சொல்லணும். அந்த உலகத்தில் வந்து கடன்கள் இல்லாதெல்லாம் கிடையாது. அதை சமாளிக்கக்கூடிய திறமை இருக்கணும், கரெக்டாக அதை வந்து இது பண்ணணும். நான் போனேன், எனக்கு வந்து கம்பெனி மாதிரி வாச்சுன்னா கொஞ்சம் டைம் கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு காசு வாங்கணுன்ட்டு போய் நீங்கள் பேசுனீங்க அப்படின்னா கண்டிப்பாக அக்செப்ட் பண்ணிக்கலாம். ஏன்னா வந்து எனக்கு இன்றைக்கே காசு வச்சாகணும் அப்படின்னு யாரும் சொல்ல மாட்டாங்க. ஏன்னா அப்படி சொன்னோன்னா வந்து காசு கிடைக்காம போயிருமா அப்படின்னு சொல்லிட்டு கண்டிப்பாக அப்படி இல்லை தெரிஞ்சவங்கள்ட்ட தான் காசு வாங்கிட்டு வந்திருப்பீங்க. அவங்க வந்து உங்களை சரி விட்றா நீ பாரு, ஆனால் எனக்கு கொஞ்சம் பார்த்து கவனிச்சு விடு, கொஞ்சம் சீக்கிரம் கட்டு அப்படிம்பாங்க. ஸோ அதுக்குள்ளே நீங்கள் போய் வேறு வழிகளை தேடிக்கலாம். அதை விட்டுட்டு வெளிநாட்டில் வந்துட்டு டெய்லியும் ரொட்டைனாக வேலைக்கு போயிட்டு வந்துக்கிட்டு இருக்கிறீங்க. அதிலே வந்துட்டு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சம்பளம் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா வருமானம் இல்லை. நீங்கள் வந்து ஒரு மேரேஜ் ஒரு சிங்கிள் பர்சன் வந்து ஒர்க் பண்ணிக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னா நீங்கள் வாங்கிட்டு வந்து கடனை அடைக்க முடியல போக முடியலன்னா அங்கே வந்து கடன்காரன் வீட்டில் வந்து நிற்பான். நாளைக்கு வந்து மேரேஜ் பண்ணணும், இல்லை வந்து உங்கள் குடும்பத்தில் உள்ளவங்களுக்கு ஏதாவது ஃபங்க்ஷன் பண்ணணும் போகணும் வரணும்னா கடன்காரன் அவன் வீட்டில் நின்றுட்டு இருக்கும்போது டேய் அவங்க என்னடா வெளிநாட்டில் போய் ஏதோ சுற்றிட்டு கிடக்குறான் போல இருக்கடா, நீங்கள் வந்து ஹார்ட் ஒர்க் பண்ணிக்கிட்டு தான் இருப்ப, ரொம்ப கஷ்டப்பட்டுக்கிட்டு தான் இருப்ப. அங்கே என்ன சொல்லுவாங்க, அவன் எங்கேயோ குடிச்சிட்டு சுற்றிட்டு கிடக்குறான் போல இருக்கு, அதான் கடன் அடைக்கல, அவன்லாம் கடன்காரன் வீட்டுல அவன் உதவுகிற பிள்ளைய பெற்று வச்சிட்டாங்கடா அப்படின்னு சொல்லுவாங்க. குடும்ப பேர் கட்டுறோம். அதே வந்து பார்த்தா கல்யாணம் பண்ணவங்க வந்தாங்க அப்படின்னா இது வந்து அந்த பிரச்சனையோட முடிஞ்சிடும். கல்யாணம் பண்ணவங்க வந்தாங்கன்னா தான் மனைவிக்கு காசு தரணும், தான் குழந்தைங்களுக்கு காசு தரணும், அப்பா அம்மாவை பார்த்துக்கணும் வச்சுக்கணும். அப்படி வந்து இதெல்லாம் செய்யலை வைக்கணும்னா அவங்க குடும்ப வாழ்க்கை கெட்டுரும். அவங்க கூலி வேலைக்கு போக வர அப்படி இப்படி இருப்பாங்க. அவங்கக்கிட்ட என்ன சொல்லுவாங்க, அவன் யாரோ அந்த இங்கே வெளிநாட்டில் வந்து பார்த்தீங்கன்னா ஹாஸ்டல் ஒர்க்கிங் சைடு தான் வந்து ஆளுங்க போயிட்டு வந்துட்டு இருப்பாங்க. ஆனால் இங்கே தான் நம்ம ஊர் மாரி அங்கே யாரோ ஏதோ பண்ணிகிட்டு இருக்கிறான் போல, ஏதோ கேர்ள் ஃப்ரெண்டு வச்சுக்கிறான் போல வச்சுக்கிறான் அப்படி இப்படின்னு சொல்லிக்கிட்டு அங்கே ஒரு ரூம் இருக்க இது பண்ணி அந்த குடும்பத்தை காலி பண்ணிடுவாங்க. ஏன்னா காசு கரெக்டாக அனுப்பலாட்டினா அங்கே எந்த ப்ராசஸும் நடக்காது.
ஸோ அப்படி இருக்கிற வகையில் நீங்கள் வந்து நீங்கள் எதிர்பார்த்து வந்த ஒரு சம்பளம் இல்லை அப்படின்னா ஒரு 5 மாதம் 6 மாதம் பாருங்கள். இல்லை வந்து இல்லை ஒரு வருஷம் கூட பாருங்கள், ஒரு பர்மிட் முடிகிற வரைக்கும். இல்லை ஒரு 5 வருஷம் கூட பாருங்கப்பா. நீங்கள் வந்து இதை வச்சு அப்படியே முன்னேறிடலாம் வச்சிடலாம், ஏதோ கோர்ஸ் பண்ணி முன்னேறிடலாம் வச்சிடலாம். இல்லை அந்த நாட்டில் எந்த வழியில் போனால் முன்னேற முடியுமோ அதுக்கான படிப்பு படிச்சுட்டு போகலாம் வரலாம் அப்படிங்கிற ஒரு வாய்ப்புகள் இருந்தால் அந்த 5 வருஷம் போராடி அடுத்த லெவலுக்கு வந்து நல்ல சம்பளம் வர மாதிரி பாருங்கள். அதை விட்டுட்டு நானும் வெளிநாட்டே அவன் வெளிநாட்டுக்காரங்க ஓட்டுறா அப்படின்னு வெளிநாட்டுக்காரங்க வந்து ஊரில் வந்து பார்த்தீங்கன்னா ஊரில் வேலை பார்க்குறவனை விட வெளிநாட்டில் வேலை பார்க்குறவனுக்கு கடன்கள் அதிகமாக இருக்கும். ஏன்னு வந்து பார்த்தா மாத சம்பளம் வருது அப்படின்னு சொல்லிட்டு கண்டமான அங்கேயும் அது இதையும் இஎம்ஐ போட்டு வச்சுருவாங்க. அப்படியே வந்து பார்த்தீங்கன்னா எல்லாம் கடன் கொடுக்குறவங்க கூட அடுத்த மாதம் சம்பளம் போட்டால் தந்துடுவாங்க அப்படின்னு சொல்லி கடன் பெறுவாங்க. அதனால் வந்து பார்க்குறதுக்கு வந்து ராஜ வாழ்க்கை வாழ்கிற மாதிரி இருக்குமா தவிர ஊரில் இருக்கிறவங்களாங்காட்டியும் வெளிநாட்டில் உள்ளவங்களை வந்து கடன்கள் அதிகமாக தான் இருக்கும். இதுதான் நிதர்சன உண்மை. நீங்கள் யாரை கேட்டாலும் சொல்லலாம். யாராவது 100 ஒரு 100 பேர் இருக்காங்கன்னா அதில் 25 பேர் வந்து யார்கிட்டையும் கடன் வாங்காமல் இருக்கலாம். ஆனால் 75% வந்து வாங்கவும் அடைக்கவும் வாங்கவும் அடைக்கவும் அப்படி தான் ஓடிக்கிட்டு இருக்காங்களே தவிர மற்றபடி இங்கே எதுவுமே அங்கே பாருங்கள், லாரியில் இப்படி தான் ஒரு தந்தை வந்து குடும்பத்துக்காக எவ்வளோ கஷ்டப்படுவான் அப்படிங்கிறது வந்து இதெல்லாம் ஒரு சாட்சி உங்களுக்கு. ஒரு சகோதரன் வந்து அக்கா தங்கச்சி கரை சேர்க்கறதுக்காக எப்படி வந்து வெளிநாட்டில் கஷ்டப்படுவான் அப்படிங்கிறது இதுதான் சாட்சி. பாருங்கள் எப்படி இந்த லாரியில் போகும்போதே வந்து வேலை முடிச்சுட்டு போகிறதில்ல, இந்த லாரியில் குலுங்கிட்டு போகிறது எவ்வளோ கஷ்டமாக இருக்குது தெரியுங்களா? ஸோ இதெல்லாம் புரிஞ்சிக்காமல் நீங்கள் வீண் செலவு பண்ணிவிட்டு நான் அவன் நமக்கு என்ன வெளிநாட்டில் இருக்கிறான், எவனா கஷ்டப்படுறான், இங்கே உள்ள கஷ்டங்களுக்கு வந்துட்டு மருந்தே கிடையாது. என்ன பண்ணுறது, ஓடி தான் ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் ஃபோன் பண்ணும்போது என்ன பண்ண கடன் அவன் வந்து கேட்குறான் இவன் வந்து கேட்குறான், மான மரியாதைக்கு பயந்துக்கிட்டு இங்கே வந்துட்டு ஏன் 24 ஹவர்ஸ் கூட ஒர்க் பண்ணால் கூட ஒர்க் பண்ணுறதுக்கு இந்த இளைஞர்கள் தயாராக இருக்கிறாங்க. ஸோ ஆனால் இதெல்லாம் வந்து ஒரு ட்ராப் மாதிரி தான் உங்களுக்கு வந்து சரியாக. ஏன் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இப்போ நிறையா பசங்க வந்துக்கிறாங்க, அங்கே கேட்கும்போது 35,000 40,000 50,000 சொல்கிறாங்க. அப்போ வந்து நீங்கள் என்ன மண்ணை தின்னுக்கிட்டு இருப்பீங்களா, இல்லை சாப்பிடாம வேலை பார்த்துருவீங்களா? இல்லை தெரியாமல் தான் கேட்குறேன். இங்கே வந்து சாப்பாடு காசு இருக்குது, இல்லை வந்து அதை வந்து நீங்கள் வீட்டு கம்யூனிகேஷன் பண்ணால் ஃபோன் காசு இருக்குது, டீ குடிக்கணும் போகணும் வரணும், நீங்கள் அத்தியாவசியமாக ஊரில் வந்து டீ குடிச்சிருப்பீங்க போயிருப்பீங்க. இல்லை வந்து ஏதோ வாரத்துக்கு ஒரு நாள் உடம்பு சரியில்லைன்னா கொஞ்சம் ஆல்கஹால் உடம்புக்கு கேடுங்க, யாரும் அதிகம் குடிக்காதீங்க. ஸோ அப்படி குடிக்கணும் அப்படிலாம் வந்து உங்களுக்கு செலவுகள் இருக்குது. இதெல்லாம் கூட்டி கழித்து பார்த்தோன்னா உங்களுக்கு வந்து 12,000 10,000 தான் இந்த சம்பளம் நிற்கும். 50,000 சம்பளம் சொன்னாங்க அப்படின்னா நம்ம ஊரில் எப்படி ஒரு 50,000 சொன்னால் கூட்டி கழிச்சு பார்த்தா 5,000 தான் நிற்கிது, 10,000 தான் நிற்கிது அப்படிங்கிற மாரி தான் இங்கேயும் இருக்கும். வெளிநாடுகளில் வந்து அந்தந்த காசு மதிப்பு நம்ம ஊர் காசுக்கு வந்து கம்பேர் பண்ணி சொல்கிறான் 50,000ன்னு. அது அந்த இப்போ வந்து ஃபார் எக்ஸாம்பிள் வந்து சிங்கப்பூரில் ஒர்க் பண்ணிக்கிட்டு இருக்கிறீங்க அப்படின்னா 50,000 ரூபாய் சம்பளம் அப்படின்னா இங்கே சிங்கப்பூருக்கு வந்து பார்த்தீங்கன்னா இன்னைய ரேட்டுக்கு வந்து பார்த்தீங்கன்னா 50,000 வந்து $750 இல்லை $650 அப்படி இருக்குன்னு நினைக்கிறேன்.
இதுமாதிரி துபாய், மஸ்கட்டு, குவைத்து வெளிநாடுகளில் ஒர்க் பண்ணல, அமெரிக்காவில் ஒர்க் பண்ணுறேன்னா $80 வந்து 80 ரூபா, 86 ரூபா இல்லை 90 ரூபா கூட வச்சுக்கிங்க. ஒரு ரூபா வந்து 90 ரூபா நம்ம ஊருக்கு. அப்படிங்கும்போது 50,000க்கு எவ்வளோன்னு பார்த்துங்களா. ரஷ்யாவுனா கூட பார்த்துங்க. ரஷ்யானா அப்போ அமெரிக்காவுக்கும் ரஷ்யாவுக்கும் ஒரு ரூபா டிஃப்ரெண்ட் தான் இருக்கும். அப்போ ரஷ்யா ஒரு ரூபா $1 வந்து பார்த்தீங்கன்னா நம்ம இந்தியாவுக்கு வந்து 85 ரூபா இருக்கும். ஸோ இதெல்லாம் கணக்கு போட்டு பாருங்கள். அப்போ வந்துட்டு பார்த்தீங்கன்னா உங்கள் கையில் வந்து 500 ரூபா 600 ரூபா கிடைக்கும். அதுதான் அங்கே வந்து 50,000. அப்படிங்கும்போது அந்த காசுலையும் சாப்பிட்டுன்னு வச்சுக்கணும். எவ்வளோக்கும் பொருளாதாரம் வந்து காசுகள் வந்து அதிகமாக இருந்தால் பொருளாதார வேலைகளும் அதிகமாக இருக்கும். ஸோ அப்படிங்கும்போது இதெல்லாம் கூட்டி கழிச்சு போகும்போது நம்ம ஊரில் சம்பாதிக்கும் போது 10,000 12,000 சம்பாதிக்க முடியும். அப்போ 10,000 12,000 சம்பாதிக்க நம்ம ஊரில் இருந்து நம்ம ரிலாக்ஸாக 8 மணிக்கு வேலைக்கு போகலாம், வீட்டுக்கு வரலாம், வீட்டில் நல்லது கெட்டதுக்காக கவனிச்சிக்கலாம், குழந்தை குட்டிங்க தான் பார்த்துக்கலாம் வச்சுக்கலாம், வீட்லேயும் எல்லாம் சிக்கனமாக வாழ பழகுவாங்க. உனக்கும் வாழ்க்கைன்னா என்னென்னு புரியும். அப்படியே வந்து எதை ஒன்று இங்கே 2 லட்சம் 3 லட்சம் கட்டிட்டு வந்து கடைசியாக 2 லட்ச ரூபா இருந்தால் நம்ம ஊரில் போய் செட்டில் ஆயிரும் அப்படின்னு சொல்கிறேன். நீங்கள் வந்து அந்த 2 லட்ச ரூபா 3 லட்ச ரூபா வச்சு ஏன் ஊரில் பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ண மாட்டேங்கிறீங்க? இல்லை உழைங்க. ஸோ இங்கே வந்துட்டு மட்டும் நான் நீங்கள் 10 லட்ச ரூபா கட்டிட்டு வந்தால் கூட நான் படுத்துக்கிட்டு அவனை வேலை பார்க்க சொல்ல போகிறேன். இங்கே நம்ம ஊரில் உழைக்கிறத விட நம்ம ஊரில் கூட அவனுக்கு கொஞ்சம் கஷ்டம், நான் கொஞ்சம் மாற்றி வேலை செய்யணும்னு செய்கிறதுக்கான ஒரு மனிதாபிமான நல்ல உள்ளங்கள் இருக்கும். ஆனால் வெளிநாடுகளில் வந்து பார்த்தீங்கன்னா எல்லாருமே கஷ்டப்படணும், யாரும் வந்து மாற்றி செய்ய முடியாது. ஒரு அண்ணன் தம்பி ஒரு கம்பெனியில் ஒர்க் பண்ணால் கூட சரி தான், தம்பி கஷ்டப்பட்டுக்கிட்டு அண்ணன் நின்றுக்கிட்டு இருந்தாலும் அண்ணனுக்கு வந்து தம்பி உதவி பண்ண முடியாது. இல்லை தம்பி நல்ல வேலையை வந்துட்டு அண்ணன் வந்துட்டு கஷ்டப்பட்டுனா தம்பி வந்து உதவி பண்ண முடியாது. அப்படி தான் இங்கே வெளிநாட்டு வேலை. ஸோ இதெல்லாம் புரியாமல் நீங்கள் மட்டும் காசு கட்டிட்டு வந்து 10,000 12,000 சம்பளத்துக்கு நீங்கள் வந்து நாட்களை தள்ளி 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 போட்டுட்டு இருக்கும்போது உங்கள் காலங்கள் வந்து போனால் திரும்ப கிடைக்காதுங்கிறது நான் இல்லை, அந்த காலத்துல இந்த காலம் வரைக்கும் எல்லாம் தான் சொல்லிட்டு இருப்போம். போன காலங்கள் திருப்பி எடுக்க முடியாது, போன உயிரை திருப்பி எடுக்க முடியாது. ஸோ அதுமாரி தான் ஒரு டைம் தான் வாழ்க்கை. முடிஞ்ச அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா வெளிநாட்டுக்கு உங்களுக்கு வர வேணாம் அப்படின்னு சொல்லவே மாட்டேன் நான். குடும்ப சூழல் எல்லாத்துக்கும் நல்ல கம்பெனி, நல்ல காசு, ஏஜென்ட் ஃபீஸ்லாம் வரீங்க அப்படின்னா வாங்க. இல்லை ஏஜென்ட் ஃபீஸ் வந்து கம்மியான காசாக இருந்தால் வாங்க. அதை விட்டுட்டு நீ 2 வருஷம் வேலை பார்க்குறதுக்கான சம்பளத்தை அவன்கிட்ட கொடுத்து தரீங்க. அப்புறம் எங்கேருந்து நீங்கள் கடன் அடைக்க கடன் அடைக்க அப்புறம் அதுக்கு இடையில ஒரு கமிட்மெண்ட் வர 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 வரன்னு பார்த்தீங்கன்னா இது எல்லாமே வந்து நீங்கள் என்ன சொல்கிறது, சும்மா ஏதோ வேலை பார்க்குறீங்க அவ்வளோதான். அன்னன்னைக்கு சாப்பாடு மட்டும்தான் உங்களுக்கு லாபமாக தவிர காசு பணம் லாபமாக இருக்குது. அப்போ வந்து நீங்கள் என்ன பண்ணுவ, ஏற்கனவே உனக்கு பொருளாதார வீழ்ச்சிகள் ஊரில் இருக்கும். திரும்ப வந்து பார்த்தோன்னா இன்னமும் பொருளாதார வீழ்ச்சிகள் இருக்கிறன்ட்டு தான் உனக்கு வந்து கடனாகி கடனாகி பொருளாதார கீழே போயிடும். நீ ரொம்ப படுமட்டமாக ஆயிடுவ. ஸோ அதனால் வந்துட்டு யோசிங்க, சிந்தனை பண்ணுங்கள், எது நல்லது கெட்டதுன்னு தெரியுங்க, கூட்டி கழித்து பாருங்கள். எந்த ஒரு விஷயத்தையும் கூட்டு கழித்து கணக்கு பாருங்கள். நீங்கள் காசு பணம் தான் வாழ்க்கையில் முக்கியமாகிடுச்சு. காசு பணம் இல்லாட்டினா வந்து ஒன்றுமே பண்ண முடியாது. அப்படிங்கும்போது அதை நீங்கள் வந்து உங்கள் காசை கொடுத்து வந்து நீங்கள் வந்து கடன்காரனாக ஏன் சுற்றிட்டு கிடக்கணும், மன நிம்மதியெல்லாம் ஏன் சுற்றிட்டு இருக்கணும், தூங்காமல் ஏன் சுற்றிட்டு கிடக்கணும்? எத்தனை பேர் வெளிநாடுகள் வந்து சரியான தூக்கம் கிடையாதுன்னு தெரியுமா? இவ்வளோ கஷ்டப்பட்டு போனாலும் அங்கேயும் ரூமில் போய் சரியாக தூங்க முடியும், மூட்டை பூச்சி தொலையிலையும் அப்படி இப்படின்னு கஷ்டப்பட்டுக்கிட்டு தான் கிடக்குறாங்க. சரியான சாப்பாடு இல்லாமல் போகிறோம். இங்கே வந்து ஊரில் நம்ம என்ன தான் ராஜா வாழ்க்கை, ஒரு ஏழை வீட்டில் பிறந்தா அவன் ராஜா வாழ்க்கை தான் வாழ்வான். ஆனால் வெளிநாட்டில் வந்துட்டு அவன் என்ன தான் சம்பாரிச்சாலும் போனாலும் வந்து அடிமட்ட ஏழையாக தான் வாழ்ந்துகிட்டு இருக்க முடியும். தான் வெளிநாட்டு வேலை. இது வந்து லேபராக வந்தவங்களுக்கு தாங்க, இதை சாஃப்ட்வேர் கம்பெனி இன்ஜினியர் இப்படி வந்தவங்களுக்கு கிடையாது. அதனால் இளைஞர்கள் வந்து பார்த்திங்கன்னா முடிஞ்ச அளவுக்கு வேலையை வந்து நம்ம ஊரில் பாருங்கள். இல்லை வேலைக்கு வெளிநாட்டுக்கு வரீங்க அப்படின்னா நல்ல வேலைக்கு வாங்க, நல்ல சம்பளத்துக்கு வாங்க, ஏஜென்ட் ஃபீஸ் இல்லாமல் வாங்க. அப்படி வந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு லைஃப் நல்லாயிருக்கும். அதேமாதிரி வெளிநாட்டில் எந்த கம்பெனிலும் வந்து காசு வந்து கம்பெனிங்க வாங்காது, இடைத்தரகர் தான் வாங்குவாங்க. பயணங்கள் தொடரும். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.